புடிங்க புடிங்க.
எடுத்துருவாங்க.
காக்கா வாடா, வெளில வாடா, வெளில வாடா.
உள்ள விடுங்கண்ணே.
தட்டுங்க அப்படியே.
எதுல இருக்கு?
அந்த பைப்புல மேல இருக்க பைப்பில் அந்த முனையில தலை நீட்டிட்டு படுத்திருக்காது.
ஓ, என்ன பொம்மை?
என்ன என்ன பாம்பு மேடம் அது?
என்ன பாம்புன்னு தெரியல, பசங்க தான் பார்த்துது.
போட்டோ தான் இருக்கா?
தெரியல, நல்ல பாம்பா இருக்கும். நாங்க
பசங்க டாய்லெட்லேருந்து வந்தப்போ வெளில இருந்தது உடையாந்து பிடிச்சி.
பெருசா சின்னதா?
கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு.
டப்பா கட்டல
டப்பா ஏதோ அங்கே போதுமா?
என்ன அது போ அதில் போட முடியாது.
இப்போ வாலி ஆட்டம் சார்.
மூடுற டைப் இருக்கும்ல.
மூன்று
பிளாஸ்டிக் டப்பா
டார்ச் லைட் இருந்தால் ஒன்று எடுத்துருவாங்க.
காக்கா
Torch light, torch light.
Torch light.
Torch.
எந்த டப்பா பார்த்தீங்க?
இதோ தலை நீட்டிட்டே இருக்கே.
எங்க?
மேல தலை நீட்டினபடியாவே இருக்கு.
வரோம் வரோம்.
இந்தாங்க போ.
தெரியாம
இரு, நான் தொடச்சிக்கிறேன்.
பார்த்து. இந்த பிளாஸ்டிக் டப்பா போட்டு பிடிப்பாங்க சார் கழுத்தை.
இப்போ வேற டப்பா வேணுமாப்பா?
சார்ஜே போடல. வேற டப்பா என்ன இருக்கு?
இதே தெரியுமா?
சாக்கு தான் ஒன்று கொடுங்க.
காக்கா.
ஆமாம், இதில் தானே? இந்த பைக்கு தானே?
மாடிப்படி ஏறி உடச்சா மேல.
இதானே?
தம்பி எட்ட போயிடா.
தெரியல பிறந்துட்டு தொத்துன்னு ஓடிட்டு போகுது.
ஏன்னு தெரியலண்ணே.
அடைச்சிருக்கா?
கையில வைக்காதடா.
சாக்கு இருக்கா?
இருங்க, ஏதோ டப்பா கேட்டீங்களா, சார் எடுக்க பாருங்க.
சொல்கிறேன் தம்பி, போகல.
ம் தட்டுங்க அப்படியே.
இது நவுறு தெரியுது, தெரியுங்களா?
ஆமாம், இதெல்லாம் இருக்கு. ஒரு பக்கம் நவுண்டு போதானா?
கிடச்சிருக்குண்ணே குட்டி.
ஒரு பக்கம் சாக்கு கட்டிட்டு உள்ள போய்.
நான் அப்படியே பிடிச்சிடுவேன்.
அடுத்து குத்து குத்துங்களா? ஆடு ரெண்டு ஆட்டா.
குத்த சொல்றாரு. குத்துட்டுமா?
தூக்கி ஆட்டுங்க பைப்பை மேலே கொண்டு வராது.
பைப்பு
பிடிச்சி குழுங்குங்க. முடியும் முடியும். அது மேலாம் இல்லை, இப்போ பாம்பு மேலே வராது. ஆ அது உள்ள அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு அப்படியே அந்த குச்சை உள்ள ஓசை உள்ள விடுங்களா?
ஓசை உள்ள விடுங்க.
பைப் வச்சிருக்கீங்களா கையில்?
ஆ படையப்பா ரஜினி பேர் நான்
ஆமா ஆமா, வந்தா தெரியும்.
அப்படியே பிடிப்பேன் பாரு.
உள்ள விட்டுருங்க, அதை உள்ள விடுங்களா?
வாடா வாடா வெளில வாடா வெளில வாடா.
உள்ள விடுங்கண்ணே, உள்ள விடுங்க.
வேணாம், நீங்க வச்சிருங்க.
வர மாட்டேங்குது பாருங்க பாதியிலே.
ஏங்க
அதை விடுங்கண்ணே, விட்டுருங்க.
உள்ள விட்டுட்டுமா?
நி நின்று பார்த்தீங்களா?
நின்றுடுச்சு.
இடிச்சிடுச்சு.
நின்று பாதியில பாம்பு இங்க நிக்குது.
அண்ணா வந்துருச்சுண்ணா கீழே.
ஏ வருதுங்க வர, பிடிங்க பிடிங்க பிடிங்க.
புடிங்க புடிங்க.
ஆ
ஆ வந்துருச்சு வந்துருச்சு. செம பெருசு.
சாக்கு கொடுங்கண்ணே.
ஆ சாக்கு சாக்கு கொடுங்க சார், சாக்கு கொடுங்க சார்.
சாக்கு கொடுங்க சீக்கிரம். ஐயோ பாத்துங்க, மேல
என்ன
இல்லை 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 இல்லை,
பாத்து.
பாம்பு இது?
சார பாம்பு.
சாக்கு போடுங்க, கீழே போடுங்க நீங்க.
சார பாம்பு.
ம்.
வாழை தான் பிடிப்பாங்க உங்களுக்கு, தலையை பிடிக்க மாட்டாங்க.
தினேஷ் சாரப்பாம்பா.
ம்
சார சார தான் சார். சாக்கு உள்ள போக மாட்டேங்குது.
தினேஷை பார்த்தா போகாது உள்ள விளையாடும். என்ன தினேஷ் விளையாடிட்டு இருக்கா?
பார்த்து
இது கடிச்சா அவ்வளோ விஷம் கிடையாது. சார பாம்பு.
இந்த எடு. பார்த்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க.
சாக்கு உள்ளே போக முடியாது. அது என்ன சாக்கு அது?
அரிசி பிடிக்கல எதுக்கு?
ஆமா,
பச்சரிசி சாக்காக தான் போயிருக்கும் அது. இட்லி அரிசி.
போகணாங்குது இல்ல.
ம்ஹும்.
அப்படியே கொஞ்சம் ஆடி ஆடி சோர்ந்துரும்.
என்ன நல்ல பாம்பா கூட போயிருக்கோம்.
ஆ இது கடிக்காதுல்ல?
கடிக்கும், கடிக்கும், கடிக்காம எப்படி இருக்கும்?
கடிக்காதா?
எல்லா பாம்பும் கடிக்கும். ம்.
வா போயிட்டாரு.
சொல்லுங்க.
ஒரு கயிறு கொடுங்க சார்.
அது வயிறு கிடக்கு பார்த்து, வயிறு தானே அது?
ஒயர் ஒயர் தான், அதை கட்டி விடலாம்.
தண்ணி கொஞ்சம் சோப்பு கொடு.
கையை கழுவுறதுக்கு.
ஏங்க மத்த பைப் எல்லாமே எடுத்து இது பண்ண போறோம். அங்க இன்னும் ரெண்டு பைப் இருக்கு.
இது இருக்கா? இப்போ இருக்கா?
ஓ, இந்த பைப்ல இங்க இதுக்குள்ள இன்னும் ரெண்டு பைப் இருக்கு.
ம். இந்த பைப்புல இருந்துச்சா?
ஆமா, இதுதான் சார் இருந்தது. பாப்பா துண்டி தரைக்கு தூண்டில.
பிடிச்சி புழுங்குங்க. புடிங்க புடிங்க. அது மேலாம் இல்லை, இப்போ பாம்பு மேலே வராது. ஆ, அது உள்ள அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு அப்படியே அந்த குச்சை உள்ள ஓசை உள்ள விடுங்களா?
ஓசை உள்ள விடுங்க.
பைப் வச்சிருக்கீங்களா கையில்?
ஆ, படையப்பா ரஜினி பேர் நான்.
ஆமா ஆமா, வந்தா தெரியும்.
அப்படியே பிடிப்போம் பாரு.
உள்ள விட்டுருங்க, அது உள்ள விடுங்க,
வாடா வாடா, வெளில வாடா, வெளில வாடா.
படையப்பாலாம் வந்தா தெரியும்.
உள்ள விடுங்கண்ணே, உள்ள விடுங்க.
வேணாம், நீங்க வச்சிருங்க.
வர மாட்டேங்குது பாருங்க பாதியிலே.
ஏங்க
அதை விடுங்கண்ணே, விட்டுருங்க.
உள்ள விட்டுட்டுமா?
நின்றுட்டு பார்த்தீங்களா?
நின்னுடுச்சு.
இடிச்சிடுச்சு அண்ணா, வந்துருச்சுண்ணா கீழே.
நின்றுட்டு பாதியில பாம்பு இங்க நிக்குது.
ஏ வருதுறாங்க, வர, புடிங்க புடிங்க புடிங்க.
புடிங்க புடிங்க.
ஆ
ஆ, வந்துருச்சு வந்துருச்சு. செம பெருசு.
சாக்கு கொடுங்கண்ணே.
ஆ, சாக்கு சாக்கு கொடுங்க சார், சாக்கு கொடுங்க சார்.
சாக்கு கொடுங்க சீக்கிரம். ஐயோ பாத்துங்க, மேல
என்ன
இல்லை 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 இல்லை,
பாத்து.
பாம்பு இது?
சார பாம்பு தான்.
சாக்கு போடுங்க, கீழே போடுங்க நீங்க.
என்ன பாம்பு அது?
சார பாம்பு.
ம்?
வாழை தான் பிடிப்பாங்க உங்களுக்கு. தலை பிடிப்பாங்க.
தினேஷ் சாரப்பாம்பா.
சார சாரதான் சார். சாக்கு உள்ள போக மாட்டேங்குது.
தினேஷை பார்த்தா போகாது, உள்ள விளையாடும்.
ஆ
என்ன தினேஷ் விளையாடிட்டு இருக்கா?
பார்த்து
இது கடிச்சா அவ்வளோ விஷம் கிடையாது. சார பாம்பு.
பார்த்து, நீங்க கேர்ஃபுல்லா இருங்க.
சாக்கு உள்ளே போக முடியாது. அது என்ன சாக்கு அது?
அரிசி பிடிக்கல எதுக்கு?
ஆமா,
பச்சரிசி சாக்கா தான் போயிருக்கும் அது. இட்லி அரிசி.
போவேணாங்குது. இல்ல, அப்படியே கொஞ்சம் ஆடி ஆடி சோர்ந்துரும்.
என்ன நல்ல பாம்பா கூட போயிருக்கோம்.
ஆ, இது கடிக்காதுல்ல?
கடிக்கும், எல்லா பாம்பும் கடிக்கும்.
கடிக்காதா?
ம்.
வா போயிட்டாரு.
ம்.
சொல்லுங்க.
ஒரு கயிறு கொடுங்க சார்.
அது வயிறு கிடக்கு பார்த்து வயசானது
ஒயர் ஒயர் தான், அதை கட்டி விடலாம்.
தண்ணி கொஞ்சம் சோப்பு கொடு.
கையை கழுவுறதுக்கு.
ஏங்க மத்த பைப்பெல்லாம் எடுத்து இது பண்ணி போங்க. அது இன்னும் ரெண்டு பைப் இருக்கு. எங்க அவன்?
இப்போ இருக்கா இப்போ இருக்கா?
ஓ, இந்த பைப்ல இங்க இதுக்குள்ள இன்னும் ரெண்டு பைப் இருக்கு.
ம்.
அதை எடுத்து.
இந்த பைப்புல இருந்துச்சா?
ஆமா, இதுதான் சார் இருந்தது.
பாப்பா துண்டி டாய்லெட் போயிருந்தீங்களா?